என் தங்கமே, இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. இந்த கருப்பன் சொல்வதை கேட்டு முடிக்கும் நேரம் என் பிள்ளை நிச்சயமாக நீ ஆச்சரியம் கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயத்தைக் கண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். என் வாக்கினை கேட்டு முடித்த சிறிது நேரத்திலேயே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். அந்த அதிசயத்தை உன் தாயானவள் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி காட்டுவேன். என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கின்றது. என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்திருக்கின்றது. ஆனாலும் கருப்பனுடன் இருக்கின்ற தைரியத்தோடு என் பிள்ளை ஒவ்வொன்றையும் நீ எதிர்கொண்ட விதம் இப்பொழுது இந்த கருப்பனை உன் அருகில் வர வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்பனுக்கு தெரியுமல்லவா என் பிள்ளை எத்தனை தைரியத்தோடு என் மீது நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்று. உனக்காக நான் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையை உனக்கானதாக முழு மனதார செய்து கொடுக்க வருகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கப் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பனின் அன்பு கிடைத்த பொழுது என் பிள்ளை என்ன நினைத்தாய்? நம் கருப்பன் நம்மை எப்படியும் காப்பாற்றுவார் என்று எண்ணினாயல்லவா? இந்த கருப்பன் நம் வாழ்க்கையில் இருந்து நமக்கு நன்மைகளை செய்து கொடுப்பார் என்பதனை நீ உணர்ந்தாயல்லவா? அப்படி நீ உணர்ந்த இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ நினைக்கலாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு பெரிதாக பிரச்சனைகள் வருகிறது என்று. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள், நீ மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்கின்றாயல்லவா, அவர்களின் உண்மை நிலை என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக நீ இப்பொழுது படுகின்ற இந்த வேதனையிலிருந்து கொஞ்சம் தளர்ந்து விடுவாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நன்மை பயக்கும் வகையில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீதான் தேவையில்லாததையெல்லாம் எண்ணி உன் மனதை போட்டு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். தேவையில்லாத விஷயங்களை பற்றி எல்லாம் சிந்தித்து சிந்தித்து உனக்கான நல்ல நேரத்தை எல்லாம் நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய்.
உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. கருப்பன் அதனை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக அதனை நீ புரிந்து கொள்வாய். நம்மை விட நிலைமை மோசமானவர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் நாம் சற்று உற்று நோக்கி பார்த்தோமானால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடப்பது நன்மைதான் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கானவை அத்தனையும் எந்த அளவிற்கு உண்மையான விஷயங்கள் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை எந்த அளவிற்கு வாழ்க்கையின் உயரத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகின்றாய். மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி நம் எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் எல்லாவற்றையும் சர்வசாதாரணமாக எடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். நான் மகிழ்ச்சி வருகிறது என்று சொன்ன பிறகும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் செல்கின்ற பிள்ளைகள் தன் வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலுமே அதிலிருந்து வருகின்ற பிரச்சனைகளை மட்டும்தான் பார்ப்பார்கள். அதிலிருந்து வருகின்ற சந்தோஷத்தை கண் குளிர கண்டுவிட மாட்டார்கள். அதற்கெல்லாம் அவர்களினுடைய எண்ணங்கள் தான் காரணம். இந்த கருப்பன் நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் நீ மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நீ தெளிவாக எண்ண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீயே தீர்வை பெறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தது போல அல்லாமல் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தொடரப்போகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் உனக்கான நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை கண்டதும் இந்த கருப்பன் மனதிற்குள் என்ன தெரியுமா நினைக்க வேண்டும்? என் பிள்ளை முழு தைரியத்தோடு என்னை காண வந்திருக்கின்றது. என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது முழுமையான அன்பு கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையினால் நம்மை நல்லபடியாக பார்க்கின்றது என்று இந்த கருப்பன் எண்ண வேண்டும். அதுவல்லாமல் ஐயோ என்ன நடந்ததோ இந்த பிள்ளைக்கு, ஏன் இத்தனை சோகமாக இருக்கின்றதோ என்று நான் யோசிக்கின்ற வகையில் எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சந்தித்ததும் கிடையாது, சந்திக்கப் போவதும் கிடையாது.
எப்பொழுதுமே உன் மனதை தைரியமாக வைத்துக்கொண்டு நீ இந்த கருப்பனின் கண்களை பார். நிச்சயமாக உனக்குள் சோர்ந்து கிடக்கின்ற விஷயங்கள் கூட வந்துவிடும். கருப்பனின் பாடலை நீ கேட்டுப்பார். உனக்குள் உணர்ச்சி வெள்ளம் பெருக்கெடுக்கும். உனக்குள் படுத்து கிடக்கின்ற உணர்வுகளை எல்லாம் தூண்டி எடுக்கும். கருப்பனின் கண்கள் கருணையோடும் உன்னை பார்க்கும், ஆவேசமாகவும் உன்னை பார்க்கும். கருணையோடு உன்னை பார்க்கும் பொழுது உன் மீது கொண்ட அன்பை நீ காண வேண்டும். அதே நேரத்தில் ஆவேசமாக இந்த கருப்பனின் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் துவம்சமாக போகிறார்கள் என்பதனை நீ காண வேண்டும். அதைத்தான் நீ உணர வேண்டுமே தவிர அப்பனை பார்த்து ஒரு நாளும் பயப்படக்கூடாது. தவறு செய்த பிள்ளைகள் தவறை திருத்திக் கொண்டாலும் தான் செய்தது தவறு என்பதை ஒத்துக்கொண்டாலும் அப்பன் ஒரு நாளும் தண்டனை கொடுக்க மாட்டேன். அதே நேரத்தில் எவன் ஒருவன் தான் செய்தது தவறாக இருந்த பிறகும் அது அவனுக்கு தெரிந்த பிறகும் தவறில்லை என்று சொல்லி சாதிக்கின்றானோ அவனுக்கு ஒரு நாளும் இந்த கருப்பனிடத்திலிருந்து மன்னிப்பு கிடைத்து விடாது. இந்த கருப்பனிடத்திலிருந்து மேலும் மேலும் அவர்களுக்கு வேதனைகள் தான் வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த நிலை உன் வாழ்க்கையில் தொடர வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால், அதாவது இந்த நிலையாவது நமக்கு இப்படியே இருக்கட்டும், இதைவிட மோசமான சூழ்நிலைகள் வந்துவிடக்கூடாது என்று நீ நினைப்பது உண்மை என்றால், அந்த நிலையை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று என் பிள்ளை நினைப்பது உண்மை என்றால், நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். மனதில் தேவையில்லாத விஷயங்கள் வேண்டாம், தேவையில்லாத மனிதர்களின் தொடர்பு வேண்டாம், தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு நீ உன்னை குழப்பிக் கொள்ள வேண்டாம். நல்லது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கிறது என்பதனை உணர வேண்டும். தெய்வ சக்தி உன்னோடு இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ எப்பொழுது உனக்குள் தெளிவாக வைத்துக் கொள்கின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு மன நிறைவை கொடுக்க தொடங்கிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சிறிது நேரத்தில் உன் மகிழ்ச்சியை உறுதி செய்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை பார்க்கின்ற பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
நான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கானதை சாதித்து கொடுக்கத்தான் போகின்றேன். உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். நடப்பது அத்தனையும் என் பிள்ளைக்கு நன்மையாகவே நடக்கும் என்பதில் உனக்குள் எந்த ஒரு சந்தேகமும் இனிமேல் தேவையில்லை. இனி எந்த நேரத்திலும் இந்த கருப்பனின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை நீ எதை கண்டும் வருந்த வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டியது இந்த கருப்பனின் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் அத்தனையையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் இதிலிருந்து ஒரு நாளும் தவறிவிட மாட்டேன். அதனால் என் பிள்ளை நல்ல எண்ணத்தோடு என்னை பார்க்க தொடங்கு. இந்த கருப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுப்பான் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.